Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தீராத மன கஷ்டம், பண கஷ்டம், எந்த விதமான கஷ்டமாக இருந்தாலும் சரி, முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு தமிழ் மந்திரத்தை சொல்லும் பொழுது, ஏன்னா முருகப்பெருமான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவர் தமிழ் கடவுளாக திகழ்கிறாரு. இந்த மந்திரத்தை சொல்லி வந்து நம்ம சொல் வழிபாடு பண்ணும் பொழுது முருகப்பெருமானையே நம்ம கூட வர வச்சு நம்ம கூடயே வசியம் பண்ணி வச்சுக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது என்ன பலன் பார்த்தா, கொடிய நோய் இல்லாமல் வந்து நம்ம வாழலாம். எல்லாருக்கும் நிறைய பேருக்கு நிறைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, அதுவும் நீங்கும். வாழ்க்கையில செல்வ வளத்தோடு நம்ம வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டும், குடும்ப சண்டை சச்சரவுகள் இல்லாம நம்ம வந்து நிம்மதியாக வாழறதுக்கும், தீராத பண கஷ்டம் இருக்கு அப்படின்னாலும் சரி, தீராத கடன் சுமையிலிருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னாலும் சரி, முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்லணும். முருகப்பெருமான் அப்படின்னா எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் எல்லா நாட்களும் வழிபாடு பண்ணலாம். குறிப்பாக முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவர் வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்னா அவருக்கு ரொம்ப ஏற்ற நாளாக இருக்கு. அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்றது, முருகப்பெருமான் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு பண்றதும் நமக்கு வந்து சிறந்த பலன்களை கொடுக்கும். ஒருவேளை நம்மளால அந்த நேரத்துல கோயிலுக்கு போக முடியலனாலும் சரி, வீட்டில இருந்தே இந்த ஒரு நான் சொல்லக்கூடிய வழிமுறையை நீங்க செய்யலாம். நம்ம வீட்டு பூஜை அறையிலேயே இந்த உட்காந்து நம்ம வந்து நிம்மதியாக எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம நம்ம இறைவனை வந்து வழிபடலாம். அப்படி என்ன அப்படின்றது பார்க்கலாம். இந்த ஒரு வழிபாடை பண்ணணும் அப்படின்னா எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் நம்ம தொடங்கிடுவோம், ஆனால் வந்து தொடர்ந்து செய்ய முடியாது. அதற்கு த பல இடையூறுகள் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதையும் தாண்டி, அந்த பிரச்சனையையும் தாண்டி நம்ம எந்த அளவுக்கு அந்த இறைவன் மேலே நம்பிக்கை வச்சு நம்ம வந்து வழிபாடு பண்ணுறோம் அப்படின்றதுல தான் இருக்குது. நம்ம வந்து எந்த அளவுக்கு அந்த இறைவனை நம்புகிறோமோ அந்த அளவுக்கு சோதனைகள் நிறைய வரதா செய்யும். ஒரு பூஜை செய்கிறோம், ஒரு கோவிலுக்கு போகிறோன்னா நமக்கு தடுங்கல் வரதா செய்யும். அந்த தடுங்களையும் தாண்டி தான் நம்ம வந்து இறைவனை வந்து சரணாகதி அடைய முடியும். ஏன்னா நம்ம போய் சேரக்கூடிய பாதையில் நமக்கு வெளிச்சம் இருக்குது அப்படின்னா நிறைய முட்களும் நல்ல கற்களும் இருக்கக்கூடிய பாதைகளை தாண்டி தான் போக வேண்டியதாக இருக்கு. அந்த மாதிரி பண்ணும் பொழுது அந்த கல் குத்துது முள்ளு குத்துது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தா நம்மளுடைய இலக்கை வந்து அடைய முடியாது. இதுதான் இறை வழிபாட்டுடைய தாத்பரியமாக இருக்கு. நம்மளுடைய இலக்கை அடையணும்னா எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அந்த இறைவனை வந்து விடாப்புடியா பிடிச்சி எனக்கு செஞ்சு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் கண்டிப்பாக இது நடக்கும். இது என்னுடைய வாழ்க்கையில நான் வந்து பார்த்த ஒரு விஷயம்தான். அதெல்லாம் அப்புறமா ஒரு ஒரு வீடியோவையும் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை அப்படின்போது முருகப்பெருமானை நம்ம வழிபடுறதுக்கு முருகப்பெருமானுடைய விக்கிரகமோ ஃபோட்டோ இருக்குது, எது எது வச்சுருக்கீங்களோ அதை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். முருகப்பெருமானுக்கு உரிய அலரி பூவை சாத்தி வழிபாடு பண்ணுறது சாலச்சிறந்தது. அடுத்தது நெய்வேத்தியமாக உங்களால் என்ன முடியுதோ அதை செய்யுங்க. இல்லை என்னால் வந்து எல்லாத்தையும் செய்ய முடியும் அப்படின்னா ப பஞ்சாமிர்தத்தை செஞ்சு வச்சு வழிபாடு பண்ணுங்க. அந்த பஞ்சாமிர்தத்துக்கு அந்த முருகப்பெருமான் அடிமையினே சொல்லலாம். ஏன்னா பஞ்சாமிர்த வர்ணம் அப்படின்னு ஒரு பாடலை பற்றி ஏற்கனவே வீடியோ கொடுத்துருந்தேன். அந்த பஞ்சாமிர்த வர்ணம் ஒலிக்கக்கூடிய இறை இடத்துல இறைவன் த விருப்பத்தோடு வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப பஞ்சாமிர்தம் இருக்கக்கூடிய இடத்துலையும் முருகப்பெருமான் எழுந்தருளி அவங்களுடைய விருப்பங்களை, பக்தர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்றது தான் இதற்கான தாத்பரியம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய எந்த பழமாக இருந்தாலும் பயன்படுத்திக்கோங்க. நிறைய பழங்களை போட்டு தான் பண்ணணுமான்னு கேட்டாலும் இல்லை, என்ன இருக்கோ அதை மன திருப்தியோட செய்யுங்க. என்ன பண்ணலாம், ரெண்டு வாழைப்பழம், மாதுளம்பழம், ச கொஞ்சம் தேன், நாட்டு சர்க்கரை இதை போட்டு நல்லா கலந்து முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக வச்சுட்டு இந்த மந்திரத்தை மனமுருகி அமைதியாக உட்காந்து இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. இந்த மந்திரம் என்ன அப்படின்றத நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓம் பாலசுப்ராய மகாதேவி புத்ரா சுவாமி வரவர ஸ்வாக அப்படின்ற எளிமையான மந்திரம். இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் வச்சிட்டீங்க, பூக்களால் வந்து ஃபோட்டோவாக அலங்காரம் பண்ணியிருக்கீங்க. தீப தூப ஆராதனை காட்டி உங்களுடைய வேண்டுதல்களை, உங்களுடைய வழிபாடை சிறப்பாக திருப்தியாக செய்யுங்க. எது செய்கிறீங்களோ அது உங்களுக்கு மன திருப்தியை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கட்டும். நீங்கள் வந்து அதை மாதிரி செஞ்சு இந்த வழிபாடை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள்
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.